அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவட்டுமாக. உங்கள் T N driver Ibrahim. அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்ப நாளில், அருமையான ஒரு நாளில் தான் நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். கடந்த மூன்று நாலு நான்கு வருடமாக எனக்கு ஜித்தாவிலேயும் ரியாதிலேயும் என்னுடைய கம்பெனி விருந்து வைத்தது எனக்கு கிடைக்கவில்லை. அது இறைவன் எதை நாடி இருக்கிறானோ அதுதான் நடக்கும். இன்று நல்லபடியாக தமாமில் இந்த விருந்து கிடைத்தது. அதுவும் ஒரு பெரிய போராட்டம். செவ்வாய்க்கிழமை எனக்கு ரியாதை கொடுத்துட்டாங்க, தா ஜித்தாவை. அதுக்கப்புறம் சொன்னாங்க ஓகே ரியாது போங்கன்னாங்க. ரைட்டு ஓகேன்னு போயிட்டு புதன்கிழமை காலையில் சர்வீஸை முடிச்சுட்டு வண்டி எடுக்கிறேன். புஸ்ஸு கடகடன்னு சவுண்டு வந்தது. அந்த புஸ்ஸை நானே மாட்டினேன். மாட்டிட்டு இங்கே வரும்போது கரெக்டாக அஞ்சு பத்து. இன்னைக்கு வியாழக்கிழமை, இப்படிதான். இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை உங்களுக்கு வந்து இருபதாம் தேதி இருபது முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சே காலுக்கெல்லாம் உள்ளே வந்துட்டேன். அஞ்சு நாற்பதுக்கு வாங்க. நல்லபடியாக எல்லாரும் நோன்பு உட்காந்து திறந்தோம். அந்த வீடியோவை நான் போடுறேன் பின்னாடி. அந்த ஒரு விழா நடக்கும்போது, நோன்புக்காக விருந்து தமாமில் வைக்கும்போது சில கம்பெனியில் டிரைவர்களுக்கு ஒரு அவார்டு கொடுப்பாங்க. அதாவது சிறந்த டிரைவராக தேர்ந்தெடுப்பாங்க. அதில் வந்து எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி தவிர பெருமை கிடையாது. அது யார் என்னங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மயிலாடுதுறை அருண் பாலு அவர்களே நம்ம இந்த கம்பெனியில் சேர்த்து விட்டோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான சிறந்த டிரைவராக ஓட்டுநராக அவங்களுக்கு தேர்ந்தெடுத்து இருநூத்தி ஐம்பது ரியால் ஐயாயிரம் ரூபாயும் எல்லாரும் முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. நான் வீடியோ எடுக்கும்போது லேட்டாக வந்ததுனால அதுக்கு முன்னாடி அதை கொடுத்துட்டாங்க. புரியுதா? அதனுடைய சர்டிஃபிகேட்டை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து எனக்கு பெருமை கிடையாது. அவர் அவர் அவரை பெத்தவருக்கு தான் இந்த பெருமை போய் சேரும். நாம் சேர்த்து தான் இந்த கம்பெனியில் விட்டோம். நம்ம நம்மளுடைய பெயரை நல்லா காப்பாற்றி இருக்கிறார். இதுபோல் எல்லாரும் என் பெயரை காப்பாற்றுவார்கள் என்பதுதான், அதுதான் என்னுடைய குறிக்கோள். எனக்கு பைசாவோ அதுவோ எந்த பிரச்சனையும் கிடையாது. புரியுதா? அதனால இந்த சர்டிபிகேட்டை நான் காட்டுறேன், நீங்க பாருங்க. கம்பெனி கொடுத்தது இன்னைக்கு அவருக்கு. ஓகே, இந்த மாதிரி இது வரைக்கும் நான் மூணு சர்டிபிகேட் வாங்கியிருக்கேன். அதாவது இதுல ஒரு பேர் போட்டிருக்கு பாத்தீங்களா?
அதாவது இங்கே மிஸ்டர் சொராப் ஜுபைரின்னு இருக்கவங்க பாருங்க, இவங்க தான் கம்பெனியுடைய மெயின். அவங்களே வந்து அவங்க கையாலேயே இன்னைக்கு அவர் வாங்கியிருக்காருங்கிறது பெரிய பெருமை தான். உண்மையில ஒரு தமிழ்நாட்டுக்காரருக்கு அருமையான ஒரு ஓட்டுநர்னு ஒரு அவார்டு கொடுத்துருக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி பாருங்க. சேர்த்து விட்ட இடத்தையும் காப்பாற்றிக்கிட்டாரு, அவருடைய தாய் தந்தருடைய பேரும் நல்ல பேராச்சு, என்னையும் அந்த இடத்துல அவர் காப்பாற்றிக்கிட்டாரு. அப்போ வேலை செஞ்ச இடத்துல கரெக்டான முறையில் நடந்தால் நம்ம கம்பெனியில் இந்த மாதிரி அவார்டுகள் நிறைய கிடைக்கும். புரிகின்றதா? இப்போது இப்போ அவர் அவர் அவர்கிட்ட வந்து இந்த அவார்டை பற்றி நாம் கேட்போம். அவர் இப்போ வந்து என்ன சொல்றாருங்கிறத நம்ம அவர் வாயிலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஆமாம் மிஸ்டர் அருண், இந்த அவார்டு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா?
சொல்லுங்க.
நம்ம கம்பெனியில் பெரிய ஒரு எக்ஸ்பிரஸ் கம்பெனி தானே.
ஆமாம் பாய். கண்டிப்பாக.
ஆனால் இந்த அவார்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக நான் நினச்சி கூட பார்க்கல பை எனக்கு கிடைக்குன்னு.
ஆ
நான் ஃபஸ்ட்டு
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
இல்லை பை, இதை நான் நினச்சி கூட பார்க்கல எனக்கெலாம் இந்த அவார்டு கிடைக்குன்னு. ஏன்னா வந்து நான் ஒரு வருஷம் தான் ஆகுது இங்கே வந்து.
சரி
இங்கே கரெக்டாக ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் இங்கே வந்தேன் நினைக்கிறேன்.
சரி
ஏதோ ஒரு ஒரு வருஷம் மூணு மாதம் ஆயிடுச்சு.
சரி.
அதுக்கப்புறம் இங்கே நானும் போய் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு லோக்கலில் போட்டாங்க.
ஆ
திரும்பி அதுக்கப்புறம் நல்லா டெலிவரி பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஆசாக்கு மாற்றி விட்டாங்க.
ஆ
அதுலேருந்து நான் கரெக்டாக வேலை உண்டு, கரெக்டாக என்ன கொடுக்குறாங்க டெலிவரி அதை பண்ணிட்டு கலெக்ஷன்.
அப்படின்னா கம்பெனியில் வந்து இத்தனை டிரைவர் இருக்கிற கூட்டத்தில் ஒவ்வொரு ஆட்களையும் வாட்ச் பண்ணுறாங்க.
ம் நம்ம கண்டிப்பாக பார்ப்பாங்க பாய்.
எனக்கு அப்படித்தானே, நான் மூணு டைம் வாங்கியிருக்கேன் இந்த அவார்டு.
கண்டிப்பாக நல்லா.
சரியா? இதில் வேங்காத ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நம்ம கம்பெனி விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் புதுசு தானே.
கண்டிப்பாக
கம்பெனி எப்படி தெரியுமா, கம்பெனி எப்படி வாட்ச் பண்ணுவான்னா, இவன் ஏதாவது முள்ள மாதிரித்தனம் பண்ணுறானா, வண்டியை கொண்டு எங்கேயா போட்டுட்டு ரெஸ்ட்டில் கிடக்குறானா, எத்தனை ட்ரிப் அடிக்கிறான், சொன்னா போகிறானா, எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் அந்த லெவலில் வந்து நீங்கள் ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக.
அந்த பெயர் வந்து
இது எல்லாமே உங்களை தான் போய் சேரும். ஏன்னா உங்க அதெல்லாம் அது இல்லை பாய், இப்போ நீங்கள் இல்லைன்னா நான் இந்த இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது.
இல்லை, அதாவது நான் சேர்த்து விட்டேன். ஆ
உங்கள் உதவி இல்லைன்னா
இல்லை இல்லை அப்படியே இல்லை. சரி ஓகே, நீங்கள் அதை சொல்லுங்கள், நீங்கள் வாயால் சொல்றியா, நான் அதை வந்து எதிர்பார்க்கல.
இல்லை பாய். ஆஹா, அந்த ஒரு அந்த ஒரு வாய்ப்பு இருந்தால் இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிது.
புரியுதா? அதாவது ம்
இந்த
சரி ஓகே, இது இருக்கட்டும். ஆனால் இதனுடைய முழு முழு பலன் வந்து உங்கள் தாய் தகப்பனுக்கு தான்.
கண்டிப்பாக
உண்மையிலே மயிலாடுதுறையில், சத்தியமாக சொல்கிறேன், மயிலாடுதுறையில் இது அவங்கெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஒரு தமிழ்நாட்டு ஒரு டிரைவர் வெளிநாடுல போய் ஒரு கம்பெனியில் இத்தனை ஒரு முந்நூறு டிரைவர் இருக்கிற இடத்துல ஒரு அவார்டு வாங்குறதுங்கிறது அது எவ்வளோ பெரிய விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, நம்ம க கடுமையாக உழைச்சா போதும் பாய்.
ஆ ஆ புரியுதா உங்களுக்கு? அது நானும் தமிழ்நாட்டுக்காரன் தானே, நான் மூணு டைம் வாங்கியிருக்கேன் இதை.
கண்டிப்பாக.
என்ன உங்கள் மூலிமா வந்தால் எல்லாரும்.
புரியுதா? அப்போ ஏன் எல்லாருக்கும் கொடுக்கலன்னா அதுதான் நான் சொன்னேன், தொழிலில் பக்தி இருக்கணும், தொழிலில் ஒரு பயம் இருக்கணும், தொழிலில் ஒரு மனசாட்சி இருக்கணும்.
கண்டிப்பாக
திருட்டுத்தனம் கள்ளத்தனம் தொழிலில் இருக்கக்கூடாது. நம்ம மனசை இறைவன் பார்க்குறான். அது அந்த அதனாலே உங்களுக்கு இது நல்ல ஒரு ஒழுக்கமாக போயிருக்கீங்க கம்பெனியில். அதனால உங்களுக்கு அவ்வளோ பெரிய அவர் கொடுத்துருக்காங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியம் தான். எனக்காவது ஜித்தால அவர் மேனேஜர் தான் கொடுத்தாரு. ஏன்னா இவங்க தான் அனுப்புனாங்க, மேனேஜர் கையால் வாங்கினேன். நீங்கள் அவங்க கம்பெனியுடைய பெரிய ஓனர் அவர், அவர் கையாலேயே சவுதி நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா அது வந்து பெரிய ஒரு இதானே என்ன?
கண்டிப்பாக.
சரி, வேற ஏதாவது நீங்கள் மக்களுக்கு இந்த மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. நம்மளை போல எத்தனை பேர் கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க, சொல்லுங்க.
வேறு கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலை பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு உண்மையாக வேலை பாருங்க, அவ்வளோதான்.
ஆமாம், உண்மையாக வேலை பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க கொடுக்குற சம்பளத்துக்கு நம்ம வேலை கரெக்டாக.
ரைட்டு. யூனியன் சேர்க்கக்கூடாது, அதையும் சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பாக அதான். கண்டிப்பாக
யூனியன் சேர்க்கக்கூடாது. அவன் அதை சொன்னான் இதை சொன்னான்னு ஆஃபீஸில் போய் பேசுறது அதை பண்ணுறது அந்த வேலை இருக்கக்கூடாது.
நம்ம கொடுத்த வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு வந்தால் ஆன் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தானாக.
ம். அப்போ ஒரு மயிலாடுதுறைக்கே ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்துட்டியா? ஆமாம், வெளிநாடுல வந்து யார் யாரும் இந்த அவார்டு கிடையாது, எந்த கம்பெனிலையுமே கிடையாது. இது எங்கள் கம்பெனியில் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக நிச்சயமாக
ஆனால் இது ஒரு மயிலாடுதுறையில் இருக்கிற டிரைவர்லாம் பேசக்கூடாது. ஒட்டுமொத்த மக்களுக்கு நீ ஒரு நல்ல ஒரு ஒரு இதை வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதில் வந்து அந்த அந்த ஊருக்கும் அந்த டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கும் ரொம்ப ஒரு நம்ம நன்றி சொல்லணும். புரியுதா? அப்போ உங்களை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க, புரியுதா?
கண்டிப்பாக நிச்சயம் நிச்சயம் கண்டிப்பாக.
சரி, வேறு ஏதாவது பேச வேண்டியிருக்கா சொல்லுங்கள்.
வேற என்ன பாய்,
ஆ சரி, விருந்தெல்லாம் எப்படி இருந்தது?
இருந்து நல்லா இருந்தது பாய்.
ஆ ஓசியில் கொடுத்தாங்கல்ல, அப்புறம் நல்லா தானே இருக்கும், சும்மா இருக்காது.
நல்லா சாப்பிட தான் முடியல இது இதில் பாய் நீங்கள் தான்
ஐயா, நானே நானூறு கிலோமீட்டர் அடித்து வந்திருக்கிறேனே, எனக்கு எப்படி இருக்கும் அப்போ?
நீங்கள் என்ன என்ன சைடு போட்டு நீங்கள் வரீங்க இங்கே.
பார்த்துக்கிறேங்க.
எல்லாம் பாய்க்கு தான் நன்றி. நான் பாய் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் வந்துருக்க முடியாது. அவங்க ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணால் தான் நான் இந்த இந்த அளவுக்கு. அவங்க இல்லைன்னா நான் இங்கே இல்லை.
அது துட்டா அவர் வச்சுக்கிட்டாரு. இரநூத்தி ஐம்பது ரியால் ஐயாயிரம் ரூபாய் அவர் வச்சுக்கிட்டாரு. ஆனால் ஒன்றும் உண்மையில சொல்லக்கூடாது, என்கிட்ட கொடுத்தாரு, நான் வாங்க மாட்டேன்ட்டேன். அதெல்லாம் சரியில்லை. அவர் ஒரு அன்பில் கொடுத்தாரு எனக்கு, நான் வேணான்ட்டேன். கவரோடு தந்தார். எத்தனைன்னா அவருக்கு தெரியாது, நான் தான் உடைச்சேன். இரநூத்தி ஐம்பது. எங்கள் ரூபாய் எங்க? உங்கள் ரூபாய் எடுங்க, அப்படியே எங்கே பாருங்க, நான் காட்டுறேன். உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் காட்டுறேன். நம்ம நம்மகிட்ட வந்து பொய்யெல்லாம் வராது. இங்கே பாருங்க, அப்படி கொண்டாங்க பாருங்க, இரநூத்தி ஐம்பது ரியால் அப்படியே கவரில் கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கெல்லாம் கொடுக்கும்போது இரநூறு தான் கிடச்சிது. இங்கே இது இரநூறு தாள், இது ஐம்பது, இரநூத்தி ஐம்பது அப்படியே எனக்கு கொடுத்தாரு. அந்த பேச்சே கிடையாதுன்னு கையில் கொடுத்துட்டேன், சத்தம் விட்டேன். நமக்கு அது தேவையில்லை. அது நம்ம அதுக்காக உழைக்கிறோம், அதுக்காக கத்திட்டு கிடக்க யூடியூப்பில் சொல்லுங்கள். அவர் ஒரு அன்பில் செஞ்சார், நீங்கள் தப்பாக பேசுகிறாதீங்க. ஒரு அன்பில் பா, இது உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் சேருன்னு கொடுத்தாரு. நான் வாங்கலை, வானான்ட்டேன். என்றைக்கு ஊருக்கு போகிறோமோ அன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் சந்தித்து எந்த ஹோட்டல்லே டீ குடிச்சோமோ அது குடிச்சோமோ சந்தோஷம், மாசலாமன்னு போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்போம்.
கண்டிப்பாக
ஓகே, என்ன சொல்லணும் அடுத்தாப்புல கடைசா?
அதான் பாய் உங்கள் டைலாக் தான் லாஸ்ட்டாக.
ஏன் டைலாக்கை நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாய்க்கு ஒரு வணக்கத்தை போடுங்க.
ஆ ஆ ஆ ஆமாம், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.